Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் சுதந்திர தின உரை நிகழ்த்தும் போது நம் நாட்டுக்காக அளப்பரிய பணியாற்றிய, நம் நாட்டின் முன்னேற்றத்துக்காக உழைச்ச சேவை, ஒழுக்கம், அர்ப்பணிப்போட அடையாளமாக திகழக்கூடிய ஆர்எஸ்எஸ்க்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து நம்மை ஊக்குவித்து ஊக்குவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த நாட்டை கட்டமைக்கிறதுக்கு அவங்க ஆர்எஸ்எஸோட பெரும் பணி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதனால ஆர்எஸ்எஸோட பணி நாட்டுக்கு எந்த அளவுக்கு பயன்பட்டது, அது குறித்து சொல்லுங்க.
முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும். இந்திய துணைக்கண்டத்தினுடைய விடுதலை நாள், விடுதலை நாள் விழாவில் இந்தியாவில் மூன்று முறை தடை செய்யப்பட்ட ஆர்எஸ்எஸ் பற்றி பிரைம் மினிஸ்டர் புகழ்ந்து பேசுறார். மூணு முறை தடை செய்யப்பட்ட இயக்கம் அது. ஏன் தடை ஏன் தடை செய்தார்கள்?
எதுக்காக தடை?
முதல்ல அதுக்கு பதில் சொல்லட்டும். தடை செஞ்ச ஒரு அமைப்பை நீ விடுதலை நாள் திருவிழாவில் பேசுறீங்கன்னா நீ யார்? உன்னுடைய ஒரிஜினாலிட்டி வெளியில வருது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதே modi தான் என்னை செதுக்கியவர், என்னை உருவாக்கி வடிவமைத்தவர் சாவர்கர் அப்படின்னு சாவர்கருக்கு இவர் வந்து ஒரு பெரிய குரு அந்தஸ்தை கொடுத்தார். எதுக்கு இதெல்லாம் நம்ம குறிப்பிடுறோம்னா, ஒரு நபர் எப்படிப்பட்டவர் தெரிஞ்சுக்கிறதுக்கு தன்னை பற்றியான உண்மையான சுய விளம்பர அந்த செய்திகள் வரும்போதுதான் அதான் இப்படியா இந்த ஆள் கூடியாருமா, அப்ப இந்த ஆள் எப்படி இருப்பாரு? எல்லாரும் நினைச்சிருக்காங்க. அந்தமான் ஜெயில சாவர்கர் அப்படியே விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டு ஜெயிலுக்கு போயிட்டாரு. போனவர் அப்புறம் அப்படியே இது பண்ணாருங்க, எழுதினாரு கடிதம். அதெல்லாம் இல்லை. லண்டன்ல ஒரு பிரிட்டிஷ்காரனை ஒரு வெள்ளை அதிகாரியை சுட்டு கொன்றது லண்டன்ல. விடுதலைக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அங்க போய் வேறு வேலையை பார்த்து மாட்டிக்கிட்டு ஒருத்தனை சுட்டு கொண்டு அரெஸ்ட் ஆகி மர்டர் கேஸ். அந்த மர்டர் கேஸ்ல போட்டு ரெண்டு ஆயுள் தண்டனை சாவர்கருக்கு, ரெண்டு ஆயுள் தண்டனை. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ரெண்டு ஆயுள் தண்டனையை கொடுத்து அந்தமான் கொண்டாந்து போட்டானுங்க. அந்தமான்ல கொண்டாந்து போட்ட உடனே ஒரு வருடத்திற்குள்ள ஆரம்பிச்சுது கருணை மனு. கருணை மனுக்கள் எழுதுறேன்னு சொல்லிட்டு கடிதமாய் எழுதி தர்றார் அந்த சாவர்கர். அவர் தான் இப்ப வீர சாவர்கராம், அவர் தான் இவருக்கு வந்து சிற்பியாம், அவர் தான் இவருக்கு செதுக்கியவராம். அந்த சாவர்கர் தான் காந்தியினுடைய படத்துக்கு மேல இப்ப போடுவாராம். நல்லா நம்ம நினைச்சு பார்க்கணும், modi யினுடைய நிலையை எப்படி வெளிப்படையா தெரியுது பாருங்க. இந்த சாவர்கர் காந்தியினுடைய மர்டர் கேஸ்ல எஃப்ஐஆர் ஸ்டேஜ்ல இருக்கும்போது ஒன் ஆஃப் the accused.
அக்யூஸ்ட்ல இவர் நேமும் போடுது. ஏன்னா அந்த மர்டருக்கான பிரெயின் வந்து மூளையே வந்து சாவர்கர் தான். அதுக்கு பிறகு சார்ஜ் ஷீட் போடும்போது போதுமான சாட்சியங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு அக்யூஸ்ட்ல இருந்து அந்த பேரை எடுத்துட்டாங்க. அப்ப இதனால இவர் வெளியில வந்த இல்லாட்டி இவரும் அக்யூஸ்ட் தான்.
எடுத்தது காங்கிரஸ் தானங்கண்ணா? காங்கிரஸ் அரசு தானே.
நீங்க அப்படிலாம் பார்க்க கூடாது. போலீஸு, கவர்மெண்ட், விசாரணை, விசாரணையில நான் யாரை வேணாலும் நினைச்சா அக்யூஸ்ட் ஆகலாம், யாரை வேணாலும் அக்யூஸ்ட், அதன் மாதிரிலாம் கிடையாது. சட்டப்படி அன்னைக்கு கிடைக்கிற அந்த தகவல்கள், அந்த சாட்சியத்தின் அடிப்படையில அவன் மேல வந்து சரியான போதுமான சாட்சியங்கள் அந்த மர்டர்ல ஈடுபட்டதுக்கு வராதனால பேர் எடுத்தாங்க. ஆனால் நம்ம எல்லாரும் மக்கள் எல்லாருமே சொன்னது சாவர்கருக்கு தான் அதுல தொடர்பு. ஏன்னா ஒன்பது முறைகள் முயற்சி செய்து பத்தாவது முறை தான் காந்தியை சுட்டானுங்க. அந்த நிலையில இந்த சாவர்கர் மேல ஏன் நம்ம இவ்வளவு சந்தேகம் வந்து தெரியுமா? கோர்ட்ல, ஓப்பன் கோர்ட்ல கோட்சே சாவர்கரினுடைய காலை விழுந்து தொட்டு கும்பிட்டான். இவைகள் எல்லாம் ஆதாரங்கள், படங்கள், செய்திகள், பத்திரிகைகள். ஓப்பன் கோர்ட்ல சாவர்கருடைய காலை தொட்டு கோட்சே சுட்டானா இவனுக்கும் கோட்சேக்கும் என்ன வேலை? காந்தியை சுட்டு கொன்றது என்பது ஒரு எங்களுடைய கடமை, கோட்சே சொன்னது. அப்ப என்ன பண்ணானுங்க தெரியுமா இவங்கெல்லாம்? உடனே modi போகலாம், இந்த பிஜேபி இந்த குரூப் எல்லாம் இப்ப கூட சொல்லு, அவர் ஒன்றும் ஆர்எஸ்எஸ் கிடையாதுங்க. யார் இவங்க? ஆர்எஸ்எஸ் கிடையாது.
ம்.
ஆர்எஸ்எஸ் அப்படியே ரொம்ப நூற்றாண்டு விழா கொண்டாடுதான். அந்த நேரத்துல ஒரு இது வந்துடக்கூடாது, கொலைப்பழி வரக்கூடாது. கோட்சே ஒன்றும் ஆர்எஸ்எஸ் இல்லைன்னா அப்ப என்ன பதில் வந்து தெரியுமா? கோபால் கோட்சே, நாதுராம் கோட்சேனுடைய தம்பி கோபால் கோட்சே. அந்த கோபால் கோட்சே என்ன சொன்னாப்புல தெரியுமா?
ஆமா. ஆ.
நானும் எங்க அண்ணன் எல்லாம் ஆர்எஸ்எஸ் தான், அதை ஆர்எஸ்எஸ்ல இல்லை என்று சொல்கிற கோழைகள் நாங்கள் அல்ல, நாங்கள் தெளிவாக முடிவெடுத்து தான் இதை செய்தோம். ஏன்னா அவனுக்கும் லைஃப் தான், ஆயுள் தண்டனை தான் கொடுத்தாங்க. எதுக்கு இப்படிப்பட்ட சாவர்கரை தூக்கி வைத்து கொண்டு கொண்டாடுகின்ற நம்முடைய நரேந்திர modi அன்கோ எப்படிப்பட்டவராக அவருடைய மனநிலையும் அவருடைய நிலைகள் இருக்கு.
ம், ம்.
வெளியில நடிக்கலாம், நாடகம் போடலாம், காந்தி படத்துக்கு போய் அப்படியே ஒரு மாலையெல்லாம் போட்டு அப்படியே நிற்பாரு. எல்லாமே எல்லாமே நடிப்பு. அந்த நடிப்பு எப்ப தெரிஞ்சதுன்னா, சாவர்கரை போய் காந்தி படத்துக்கு மேல போட்டு இல்ல என்ன அர்த்தம்? நாங்க நாடே சிரிக்குது, நான் அப்படிதான் செய்வேன் அப்படின்ற மாதிரி modi ஆக்ஷன். ஏன்னா இந்த ஆறு கடிதங்கள் எழுதின கருணை கடிதங்கள்ல முதல் கடிதம் தான் கிடைக்கல, அதுக்கப்புறம் கிடைச்சிது. அதுல போட்டாங்க, இந்தியா இந்துக்கள் இந்த தொல்லையும் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், என்னை விடுதலை செய்தீர்களே ஆனால் நான் வெளியில் வந்து அரசுக்கு உதவியாக இருப்பேன், அரசு பணிகளுக்கு உதவியாக இருப்பேன் எழுதுறது சாவர்கர். அவர் வீர சாவர்கர் பார்லிமெண்ட்ல படம், அவருடைய படத்தை மாட்டி வச்சிருக்காங்க.
ஆமா.
வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை? பிரிட்டிஷ்காரர்களுக்கு எல்லா வகையிலும் கை கட்டி சேதம் செய்ய நான் தயார் என்று சொன்னதை ப்ரூவ்டான சாட்சிகள் இருக்கு. வேர்ல்டு வார் வரும்பொழுது இந்துக்கள் எல்லாம் பிரிட்டிஷ் இராணுவத்திலே சேருங்கள் அப்படின்னு மிலிட்டரி ஆள் கேட்கறது ஆள் பிடிச்சு விட்டது சாவர்கர். இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய அந்த நபருக்கு இன்றைக்கு தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுகின்ற நரேந்திர modi யெல்லாம் பார்க்கும்போது நாம் என்ன நினைக்க வேண்டியிருக்கு? இப்படிப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர்ன்றதுல எந்த அளவுக்கு உண்மையான ஒரு நிலை இருக்கு பாருங்க. அதுல இன்னும் கூட நீங்க பாத்தீங்கன்னா மிக தெளிவாக இது இந்துக்கள் நாடு, யாரு சா கிறித்துவர்களும் இஸ்லாமியர்களும் வெளியில் போகும், இஸ்லாமியர்கள் உடனே நாட்டை விட்டு காலி செய்ய வேண்டும் என்ற கருத்தை ஒரு புத்தகத்துல எழுதியிருக்கிறது சாவர்கர் தான். அந்த சாவர்கருடைய வழியை தொட்டு தான் கோல்வாக்கர் பஞ்ச் தாட்ஸ் என்ற புத்தகத்தை பற்றி பார்த்தா தெரியும் இவனுடைய லட்சணம். அந்த லட்சணம் ஒண்ணுதான் இங்க இருக்கிற அவலட்சணமா இருக்கிற நரேந்திர modi. அதனாலதான் இந்த கவர்மெண்டே ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு இந்திய துணைக்கண்டத்திற்கு எதிரானது மட்டும் அல்ல, நாட்டுப்பற்று நாடு அப்படின்றதுக்கு எதிரானது என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கிற நேஷனல் ஆனத்துக்கு எதிரானவர்கள், ஜனகணமன பிடிக்காதவர்களுக்கு இதை விட இன்னும் அந்த கொடியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை.
தேச ம்.
சும்மா கடமைக்கு நடிச்சுக்கிட்டு அந்த கொடியை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுல ஏற்றிட்டு சல்யூட் அடிக்கிறதெல்லாம் வேலை, சும்மா நடிப்பு நாடகம். ஏன்
அதனால அது குறித்து அவங்க யாரும் எதுவும் இது வரைக்கும் பேசலையே.
அவங்க அதை பத்தி சொல்ல மாட்டாங்கம்மா. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து அன்னைக்கு ஆர் எஸ் எஸ் அலுவலகத்துல ஐநூறு பேர் அந்த காக்கி ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு கால் சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு ஒரு கொடி ஏத்தினானுங்க. இதுதான் எங்கள் கொடின்னா சொஸ்திக் சின்னம். புரியுதா? சொஸ்திக் சின்னம் யாரு? ஹிட்லர். இந்த சொஸ்திக் சின்ன கொடியை ஏற்றிட்டு சல்யூட் அடிச்ச கூட்டத்துல சேர்ந்த அதனுடைய வாரிசுகளாக வந்ததுல அமித்ஷாவும் modi யும் நம்பர் ஒன். அதனால்தான் நம்ம சொல்றோம், இன்னைக்கு இந்தியா இந்திய துணைக்கண்டத்தின் எதிரிகளிடம் மாட்டிக்கிட்டு இருக்கு, ஜனநாயகத்தின் எதிரிகள்கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு, இது சர்வாதிகாரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதைத்தான் நம்முடைய பார்வையாக இன்றைக்கு பார்க்க முடியும்.
சரி. எடப்பாடி palanisamy நேற்று பிரச்சாரத்தின் போது சொல்றாரு, திமுகவின் பாவ மூட்டைகளை நீங்க ஏன் தூக்கி சுமக்குறீங்க என்று சொல்லி திருமாவளவன் அண்ணனை பார்த்து கேட்கிறாரு. ஏன் அப்படி கேட்டாருன்னா, அவர் வந்து மது ஒழிப்பு மாநாடுன்னு ஒண்ணு ஃபர்ஸ்ட் அறிவிச்சாரு. அறிவிச்சுட்டு அதுக்கப்புறம் திமுகவோட நிர்பந்தத்துக்கு பிறகு போதை ஒழிப்பு மாநாடுன்னு பேரை மாத்திட்டாரு. அந்த மாநாட்டுல திமுக காரங்களையே கூட்டிட்டு வந்து பேச வைக்கிறாரு என்று சொல்லி இப்படி பல்வேறு உதாரணங்களை, கள்ளக்குறிச்சி சாராய இது கள்ளச்சாராயத்துல இருநூறு பேர் இறந்துட்டாங்க, இந்த மாதிரி திமுக அரசாங்கத்தோட பாவங்களை நீங்க ஏன் தூக்கி சுமக்குறீங்க என்று சொல்லி திருமாவளவன் பார்த்து கேட்கிறாரு.
அதாவது என்னுடைய அருமை சகோதரர், விடுதலை சிறுத்தைகளினுடைய நிறுவனர், நிறுவன தலைவர், எழுச்சி தமிழ் அழைக்கப்படுகின்ற என்னுடைய அன்பு சகோதரர் திருமா அவர்களுக்கு நம்முடைய இந்த அமைப்பின் சார்பாக, இந்த திராவிட அரங்கின் சார்பாக நம்முடைய வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறோம்.
இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் தான். இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். பேசுறேன்.
ஏன்னா திருமா வந்து சும்மா லெட்டர் பேட் கட்சி நடத்துறவர் இல்லை, சும்மா இருக்கிறத வச்சுக்கிட்டு அப்படியே ஏதாவது பண்ணணும். படித்தவர், பண்பாளர், எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு அறிவுபூர்வமாக பேசக்கூடிய ஒரு நபர். அரசியல் ரீதியாகவே எல்லாருமே வரவேற்கிறாங்க திருமாவை. மாற்று கருத்துல இருக்கிறவங்க கூட திருமாவை அப்பா இது பண்ணுங்க. நம்முடைய முதல்வர் நம்முடைய முதல்வர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் மிகச் சிறப்பாக தன்னுடைய வாழ்த்தினை இன்றைக்கும் அவருக்கு தெரிவித்திருக்கிறார். திருமா அவர்கள் என்னமோ அந்த எடப்பாடி போன்ற எடுபடிகளை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி அதுங்களை அவர் தள்ளி விட்டு போயிட்டே இருப்பார். இதெல்லாம் ஜஸ்ட் இக்னோர் it, அலட்சியப்படுத்த வேண்டிய ஒரு நபராகத்தான் இந்த எடப்பாடி இன்னைக்கு. யார் உன்னை கேட்டா காசு கொடுத்து கும்பலை முன்னால் நிக்க வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு மைக்கு கையில வச்சுன்னு கத்தியே தவிர உனக்கு என்ன மரியாதை இருக்கு? நீ செய்த மக்கள் பணி என்பது என்ன? நல்லா எல்லாரும் கேட்கறாங்கல்ல, நீ போய் இவரை திருமாவை கேட்டியா? பாவ மூட்டை பாவ சுமை இதுவே. திருமா அவர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற உண்மையானவர்கள் அத்தனை பேரும், நல்ல உள்ளம் கொண்டவர்களும் மனசாட்சி கொண்ட அரசியல் தலைவர்கள் அத்தனை பேருமே நம்முடைய தளபதியினுடைய திட்டங்களை வரவேற்கிறாங்க. இத மாதிரி யாரும் பேசுறதே கிடையாது. காலை உணவு திட்டத்தை நிறுத்துவேன் என்று எடப்பாடி, பெண்களுக்கு வந்து எதுக்கு இவ்வளவு பெரிய சலுகைகள், அதுல பாதியை நிறுத்துவேன் அப்படின்றது எடப்பாடி.
நீங்க வந்து அரசு பள்ளிக்கூடத்துல படிச்ச பிள்ளைங்களுக்கு போய் ஆயிரம் ரூபாய் உயர்கல்விக்கு கொடுக்கறதெல்லாம் என்னத்துக்காக, அதெல்லாம் தேவையில்லை சொல்றது எடப்பாடி. இந்த எடப்பாடி கூட்டம் இன்னைக்கு செய்துகிட்டு இருக்கிற ஒன்னும் பிஜேபி உடைய குரல். அததான் எல்லாருமே தலைவர்களும் தெளிவா சொல்றாங்க. நம்ம அன்பு சகோதரர் திருமா அவர்களும் மானமிகு மாண்பு நிறை திருமான்னு சொல்லலாம். அந்த மானமிகு நிறை ஒரு பகுத்தறிவாதி. அவர் பகுத்தறிவாதியாக அண்ணல் டாக்டர் அம்பேத்கரை போல தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் அனைவரையும் மதித்து வாழக்கூடிய சிறந்த அரசியல் நோக்கம் உள்ள ஒரு தலைவனாக இருக்கிறார். அவரு இவங்களை பார்த்து கேட்கிற கேள்விக்கு இவனுங்க என்ன பதில் சொல்லுவாங்க? தூத்துக்குடி ஸ்டெர்லைட், ஸ்டெர்லைட் ஆலை யாருது? நீரவ் modi குரூப். அவர்கள் யாரு? பிஜேபியினுடைய கார்பரேட் கம்பெனிகள். நரேந்திர modi அண்ட் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் போன்ற இந்த கும்பலை சேர்ந்த ஒரு கூட்டம் ஸ்டெர்லைட் நடக்குது. அந்த புகையின் மூலமாக புற்றுநோய் வருது. புற்றுநோய் வருவதனால் அதை மூட வேண்டும் என்று போராட்டத்தை செய்யறாங்க. அப்படி போராட்டத்தை செய்யும் போது முதலமைச்சர் என்ன பண்ணணும்? நீ ஒரு முதலமைச்சரா? உனக்கு வெக்கமா இல்லை, அசிங்கமா இல்லை? நீ ஒரு மனுஷனா? நீ நீ எதையாவது சும்மா உக்காந்துக்கிட்டு யாரு காலில் கையில உழுந்து காலை எடுத்துக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு அந்த பதவியில போய் உட்காந்துக்கிட்டு யாரு என்ன சொல்றீங்கன்னு கையெழுத்து போட்டு காசை வாங்கி கொள்ளை அடிச்சு தூக்கி போட்டுக்கிட்டு இருந்த, வேற ஒண்ணும் உனக்கு தெரியாது. இன்னைக்கும் நம்ம சொல்றோம், ஏன் காலை உணவு திட்டம் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு அறிவு இல்லையா உனக்கு? பஸ்ல வந்து மாணவ மாணவியர்களுக்கு கட்டணம் கிடையாதுன்னு முத்தமிழறிஞர் கலைஞர் கொண்டு வந்தார். அந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு மேல் படிப்பிற்கு மட்டுமல்ல, தனித்திறன் வளர்ப்பு நம்முடைய தலைவர் செய்கிறாரு. விளையாட்டுத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு உதயா அவர்கள், இளைஞரணி செயலாளர், அவருடைய துறையின் மூலமாக ஏழை எளிய நடுத்தர குடும்பத்து தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, இன்னும் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட அனைத்து தரப்பு குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைகளையும் உயர்த்துறார். அயல் நாடுகளுக்கு இதெல்லாம் உனக்கு தெரியுமா? ஒரு முதலமைச்சர் இதை செய்யறது உனக்கு தெரியாதா? ஏன் கிழிச்சியா? எங்க போய் தொலைஞ்ச?
அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் செய்யறாங்க. ஒரு பக்கம் நலத்திட்டங்கள் செய்யறாங்க. அவர் சொன்னது வந்துட்டு நீங்க மது மது ஒழிப்பு மாநாடுன்னு சொல்லிட்டு ஆஹ் எதுக்கு நீங்க வந்துட்டு அவங்கள கூட்டிட்டு வந்து நடத்துனீங்க? இப்ப மது ஒழிப்புக்காக திமுக என்ன செஞ்சிருக்காங்க அப்படித்தானே கேக்குறாரு. அவங்க பாவ மூட்டை ஏன் செஞ்சு
அதை கேட்கறதுக்கு முந்தி நாம எதுக்காக கேட்கிறோம்னா, இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிற திமுக, நீ முதலமைச்சர்ன்ற பேர்ல உட்கார்ந்துகிட்டு இருந்திய, ஒரு அயல் நாட்டினுடைய ஒப்பந்தம் போட தெரியுமா உனக்கு? இன்னைக்கு முழிக்கிற எங்க தலைவர் இப்ப போகிறாரு, அவரும் போயிட்டு மீண்டும் வந்து ஒப்பந்தங்கள் ஏற்கனவே போடப்பட்டு லட்சம் பேருக்கு மேல வேலை வாய்ப்பு அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சது. உங்களுக்கு தெரியுமா முதலமைச்சர் இதெல்லாம் செய்யலான்னு?
பத்து லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க.
எழவும் தெரியாது, ஒண்ணுமே கிடையாது. சும்மா வந்து இந்த நாடக கொட்டாயில மேடையில ஏற்றிக்கிட்டு இதை எழுதி கொடுக்குற டைலாக் பேசுற மாதிரி ஓட்டு கேட்கறேன்னு சொல்லிட்டு நீங்க சொன்ன குற்றச்சாட்டுன்னு சொல்லிக்கிட்டு மது என்ன மது சுற்றிலும் நெருப்பு, நடுவுல கற்பூரம், அப்படி இருந்தது தமிழ்நாடு. முத்தமிழறிஞர் கலைஞர் அதை பாதுகாத்து வந்தார். அதையும் மீறி உன்னுடைய பிஜேபி உன்னுடைய ஆட்சிகள்லாம் வரும்பொழுது இன்னும் நெருக்கினாங்க. அப்போ மது கடைகள் திறக்கப்பட்டது. அந்த போதைகள் திறக்கப்பட்டு எல்லாம் படிப்படியாக அப்படியே வந்திருக்கும் போது இப்ப நீ போய் பேசலாமா? நீ என்னமோ உன் முதலமைச்சர் ஆட்சியில இருக்கும்போது கடையெல்லாம் மூடிட்ட மாதிரியும் மதுவெல்லாம் ஒண்ணுமே இல்லாம செஞ்சுட்ட மாதிரியும் உன் ஆட்சியில பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா அந்த தூத்துக்குடியை பத்தி மறுபடியும் முடிச்சிருவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா பதிமூணு பேர் சுட்டு தள்ளுற ஆட்சியில மறுநாள் டிவியை பார்த்தா எனக்கு தெரியுன்ற இன்னைக்கும் தெரு தெருவா இந்த பேச்சு வந்து காரி துப்புறாங்க. நீ எதுக்கு அப்ப முதலமைச்சரா இருந்த? கடைசியில என்ன உண்மை தெரிஞ்சது தெரியுமா? கார்பரேட்டு கம்பெனியினுடைய முதலாளிகளுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அதை எதிர்த்து வரக்கூடாது, நீ வெளியில் வரக்கூடாதுன்னு கையை கட்டி உள்ள உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் செத்தாலும் பரவாயில்லைன்னு அவனுங்களுக்கு சல்யூட் போட்டு அவன் செருப்பை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு இருந்தியே, உன்ன மாதிரி இழிவான கேவலமானவங்களுக்கு என்ன இருக்கு தகுதி தரம்? ஆனா இன்னைக்கு அந்த மது அந்த இதுன்றதுல கூட அதற்கான முறைகளோட தான் இந்தியா முழுக்கும் திறந்து வச்சிருக்கான் எல்லா இடத்துலயும். நீ தமிழ்நாட்டுல இது இல்லை அது இல்லைன்னு சும்மா இதெல்லாம் பேசுறதெல்லாம் வந்து சும்மா ஆக்டிங் நடிப்பு. ஏன் எடப்பாடி உன் பிஜேபி ஆட்சி பக்கத்துல புதுச்சேரியில இருக்கு, அங்க போய் கத்தா. எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா நல்லா புரிஞ்சுக்கணும். நடைமுறைன்னு ஒண்ணு, அந்த நடைமுறை இயற்கை சூழ்நிலைகளுக்கு ஏற்ப ஒரு அரசாட்சி. அதை முதல்வர் செய்றாரு. இந்த எடப்பாடிக்கு எந்த தகுதியோ தரமும் கிடையாது. அதுக்காக தான் சொன்னா திருமாவை வந்து இவர் கேள்வி கேட்கக்கூடாது. திருமா திருப்பி கேட்கிற ஒரு கேள்விக்கு கூட பதில் சொல்வதற்கு கூட புத்தி கிடையாது. அப்படிப்பட்ட ரொம்ப ஒரு விளம்பரத்திற்காக பிஜேபி எல்லா ஊடகங்களையும் கையில வச்சிருக்காங்க, பெரும் ஊடகங்களை. உடனே அவங்க ஒரு எடுத்துக்குவாங்க, உடனே ஒரு போட்டோ எடுத்துக்குவாங்க, உடனே இவர் போன உடனே அந்த படம்லாம் போடுவாங்க. அதுக்காகத்தான் இப்ப ஒரு இப்ப திமுகவை திட்டுனா எல்லா ஊடகத்திலையும் வரும். தான் தெரியுமே ரெண்டு மூணு பேரு இருபத்தி நாலு மணி நேரமா திட்டிட்டு இருக்கிறவனு தெரியுமில்ல, அப்படியே ஆக்ட் பண்ற மாதிரி அப்படியே மூஞ்ச மாத்திக்கிட்டோம் அப்படியே ஒரே ஒரு கேள்வி, ஏன் இந்த பக்கம் போக கூடாதா, இந்த பக்கம் போகக்கூடாது, அதுவும் இல்லை நான் முடியாது, நாங்க இருக்கும்போது இந்த பக்கம் போகணும், இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாம உட்காரிக்கிட்டு ஸ்டைலா பேசுற சினிமா டைரக்டர் எல்லாம் வந்திருக்காங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்றோம்னா, பேசுவது எளிது, சட்டத்தை புரிந்து கொண்டு அதிகாரத்தை தெரிந்து கொண்டு எந்த அளவிற்கு ஒரு ஆட்சியை நடத்தலாம் என்பதை அனுபவமோ மனமோ இல்லாத அவர்களுடைய பேச்சை வந்து நம்ம ஜஸ்ட் காதலுக்கு சிரிச்சுக்கிட்டு போக வேண்டியதான். மக்களும் அப்படிதான் இருப்பாங்க. அதனால எடப்பாடியை வந்து விடுங்க.
எடுபிடி.
நேற்று திருமாவளவன் கூட பேசும்போது, சேலம் மாநாட்டுல பேசும்போது சொன்னாரு, ஆஹ் நீங்க என்ன ஏதோ ஏதேதோ பண்ணி கூட்டணியை கலைக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா கண்ணு கெட்டு வரைக்கும் எதிரியே இல்லைங்கிறாரு. ஏன் அப்ப எது அதிமுகவை பிஜேபி தான் எதிரியா அவர் மதிக்கலையா?
அதாவதுமா, அவர் சொல்வதற்கான அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வெறும் ஓட்டுக்காகவும் தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக மட்டும் நாங்கெல்லாம் சேர்ந்து இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எங்களுடைய இது என்னன்னா, சித்தாந்த ரீதியாக தத்துவார்த்த ரீதியாக நாங்கெல்லாம் சேர்ந்து இருக்கிறோம். இந்திய துணைக்கண்டம் மதசார் மத நல்லிணக்கம், எல்லோரும் ஒன்று அனைவருக்கும் அனைத்தும் என்ற அந்த திராவிட மாடல் தத்துவார்த்த ரீதியாக இந்திய துணைக்கண்டத்துல எல்லா கட்சியும் முற்போக்கு கட்சியெல்லாம் ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஆக கொள்கை ரீதியாக, அரசியல் ரீதியாக வந்து மாறுபட்ட கருத்து இருக்கலாம். ஏதாவது ஒரு நேரத்துல இவர்கள் பேசலாம், அவர்கள் பேசலாம். அதனாலெல்லாம் இந்த கூட்டணிக்கு வரும், அது வரும், இது வரும்னு ஒண்ணும் தெரியாத உட்காந்து வெளியில கத்தி நடக்கலாம். ஆனா உண்மை என்ன, நம்முடைய தலைவர் சொல்லிட்டார் தெளிவா, இது வந்து இது கொள்கை கூட்டணி, சித்தாந்த கூட்டணி, தத்துவார்த்தது. இந்த தத்துவ கூட்டணி இந்திய கூட்டணி. இந்த இந்திய கூட்டணி யாராலும் ஒன்றும் அசைக்க முடியாதுன்னு தெளிவாக சொன்னார். அததான் நம்முடைய சகோதரர் திருமாவும் சொல்லியிருக்கார்.
சரிங்க, நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றிம்மா.